Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பது தன்வி. ராணிப்பேட்டை நகரில் மகாவீரர் ஜெயந்தியை முன்னிட்டு மேளதாளங்கள் முழங்க பல்லாக்கு ஊர்வலம். ராணிப்பேட்டை பஜார் தெருவில் உள்ள சுமதிநாத் ஜெயின் ஆலயத்திலிருந்து இன்று மகாவீரர் ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அரிசியை கொண்டு வழிபாடு நடத்தினார்கள். மேளதாளங்கள் முழங்க மகாவீரர் சிலை மற்றும் திருவுருவ படம் அலங்கரிக்கப்பட்ட வண்டியில் வைத்து முன்னர் செல்ல மேளதாளங்களுடன் நடனமாடியபடி jain சமுதாய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என நூற்றுக்கணக்கானோர் பாடல்களை பாடியபடி ஊர்வலமாக ராணிப்பேட்டை நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக சென்று மீண்டும் ஊர்வலம் அந்த ஆலயத்தை அடைந்தது. இந்த ஊர்வலத்தில் உயிர்களை கொல்லக்கூடாது, மது அருந்த கூடாது என மகாவீரரின் கொள்கைகளையும் கூறி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் ஆர் ஜே சுரேஷ்.